அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிர்காலத்தில் எந்த பொறுப்பு வழங்கினாலும் அதனை சிறப்பாக செய்து சாதித்து காட்டுவார். சிவகங்கையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் நம்பிக்கை.
அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பொறுப்புகள் அது இயக்க ரீதியாக, கட்சி ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது அமைச்சர் என்ற முறையில் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற துறையாக இருந்தாலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். எதிர்காலத்திலும் அவருக்கு என்ன வாய்ப்புகள் கொடுத்தாலும் அதை சிறப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சிவகங்கை மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரியில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தபோது தமிழகம் முழுவதும் நடைபெறும் முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியினை சிவகங்கையில் கடந்த பத்தாம் தேதி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்ட அளவில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் பதினைந்தாயிரம் பேர் பங்கேற்றனர். அவற்றில் முதல் மூன்று இடங்களை பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களும் சான்றிதழும் வழங்கப்பட்டது என்றவர், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இதுவரை கட்சியில் வழங்கப்பட்ட பொறுப்புகளையும் அமைச்சராகவும் தனது துறை சார்பில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அவருக்கு எதிர்காலத்தில் எந்த வாய்ப்பு வழங்கினாலும் அதனை சிறப்பாக செய்து சாதித்து காட்டுவார் என நம்பிக்கை தெரிவித்த அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டிற்கு பிணையில் வந்திருக்கும் செந்தில் பாலாஜியை அமைச்சராக்க நான் சிபாரிசு செய்ய முடியாது. முதல்வர்தான் முடிவெடுப்பார். முதல்வர் எடுக்கும் முடிவை நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்வோம் என அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்தார்.